السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنما يتقبل الله من المتقين. قال النبي صلى الله عليه وسلم: إن الله لا ينظر إلى صوركم وأموالكم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பார்கள். லம்மா ஹலக்கல்லாஹுல் அர்த ஜஅலத் தமீத். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைத்த போது உலகம் ஆடிக்கொண்டே இருந்தது, அசைந்து கொண்டே இருந்தது. ஃபஹலக்கல் ஜிபால ஃபஸ்தகர்ரத். பிறகு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மலைகளை படைத்தான். மலைகளை பூமிகளுக்கு ஆணிகளை போல அடித்த பிறகு பூமியினுடைய ஆட்டம் நின்றது. ஃபஅஜிபத்தில் மலாயிகா மின் ஷித்தத்தில் ஜிபால். அப்போது மலக்குமார்கள் பூமியிலேயே மலையினுடைய அதிகாரமே அதிகம், ஆதிக்கமே அதிகம், இதுதான் மிகவும் கடுமையானது என்று விளங்கிக் கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யாராம் ஹல்மின் ஹல்கிக ஷைஉன் அஷத்து மினல் ஜிபால், இந்த மலையை விட அதிகமான இதை அடக்குகிற ஒன்றை நீ உலகத்தில் படைத்திருக்கிறாயா என்று அல்லாஹ்விடத்தில் கேட்க, நஅம் அல் ஹதீத், அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொன்னான், ஆம், மலைகளை சுக்குநூறாக உடைத்து தள்ளுகிற இரும்பை படைத்திருக்கிறேன் என்றான். பிறகு மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யாரம் ஹல்மின் ஹல்கிக ஷைஉன் அஷத்து மினல் ஹதீத், இரும்பை விட மிக பாரமான கனமான ஒரு பொருளை உலகத்தில் நீ படைத்திருக்கிறாயா என்ற போது அல்லாஹ் சொன்னான், நஅம் அன்னார், ஆம், நெருப்பை படைத்திருக்கிறேன், இரும்பையே வளைக்குகிற சக்தி நெருப்புக்கு உண்டு என்றார். பிறகு மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் மறுபடியும் கேட்டார்கள், யா அல்லாஹ், நெருப்பை விட உயர்ந்ததை, நெருப்பை விட சிறந்ததை நீ படைத்திருக்கிறாயா? அல்லாஹ் சொன்னான், நஅம் அல்மா, தண்ணீரை படைத்திருக்கிறேன், தண்ணீர் நெருப்பையும் அணைக்கும் சக்தி படைத்தது என்றார். பிறகு மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், தண்ணீரை விட சிறந்ததை படைத்திருக்கிறாயா? அல்லாஹ் சொன்னான், ஆம் அர்ரீஹ், காற்றை படைத்திருக்கிறேன், தண்ணீரை விட வேகமானது என்றான். பிறகு மலக்குமார்கள், யா அல்லாஹ், காற்றை விடவும் அதி பயங்கரமான முக்கியமான ஒன்றை நீ படைத்திருக்கிறாயா என்று போது அல்லாஹ் சொன்னான், நஅம் இப்னு ஆதம் தசத்தக சதக்கத்தம் பி யமீனிஹி யுக்ஃபீஹா அன் ஷிமாலி. ஆம், ஒரு மனிதனை நான் படைத்திருக்கிறேன், அவனுடைய வலக்கரம் செய்கிற சதக்கா, வலதுகை செய்கிற தான தர்மம் இடதுகைக்கு கூட தெரியாமல் தர்மம் செய்கிறானே அவன் இவைகளை விட சிறந்தவன் என்றானாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா. இதை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். மலக்குமார்களுடைய ஆச்சரியத்தை சொன்னார்கள். வெறுமனே தான தர்மம் சதக்கா உயர்ந்தது என்பது மட்டுமல்ல, அதை கொடுக்கிற போது அவருக்கு இருந்த உள்ளம் உயர்ந்தது. இந்த உயர்வான எண்ணம், உயர்வான உள்ளம் அல்லாஹுக்கு மிக மிக உவப்பமானது, மிக மிக பிரியமானது. அதனால்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா லை யனால அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் ஒரு குர்பானியை அடுக்கிற போது அதனுடைய இரத்தமோ அதனுடைய மாமிசமோ அல்லாஹ்வை சென்றடைய போவதில்லை. வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், அதை அறுக்கிற போது உங்கள் உள்ளம் எப்படி இருக்கிறது என்பதை அல்லாஹ் பார்க்கிறார். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், முஸ்லிமுடைய 2564வது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கும். இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும், அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா உங்களுடைய உருவ அமைப்பையோ உங்களுடைய பொருளாதாரத்தையோ பார்க்க மாட்டார். வலாக்கி யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். அல்லாஹ் பார்ப்பதெல்லாம் அந்த அமலை செய்கிற போது உங்களுடைய கல்பு, உங்களுடைய உள்ளம் எப்படி இருக்கிறது, எதை நாடுகிறது என்பதையும் அந்த அமலையுமே கவனிக்கிறான் என்பார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே உலகத்தில் அல்லாஹ் படைத்ததிலேயே உயர்தரமான உன்னதமான ஒன்றென்றால் அது உண்மையில் ஒரு மனிதனுடைய உயர்ந்த உள்ளம்தான், நல்ல எண்ணங்கள் தான், நல்ல உள்ளம்தான். சமீபத்தில் கூட அமெரிக்காவுடைய நியூயார்க்கினுடைய மேயர் தேர்தலில் இஸ்லாமை சார்ந்த மமதானி 35 வயதுடைய ஒரு இளைஞர் வெற்றி பெறுகிறார். 2018 தான் அவர் நியூயார்க்கில் குடியேறுகிறார். அமெரிக்க குடியுரிமை பெற்றது 2018. மிக குறுகிய காலத்தில் மக்களுடைய உள்ளத்தை வெல்கிறார். அந்த நியூயார்க் நகர மக்களுடைய உள்ளத்துக்கு பிடித்தமான காரியங்களை செய்கிறார். ஆண்ட்ரூ கியூமோ என்கிற முன்னாள் ஆளுநரை எதிர்த்து போரிடுகிறார். எதிர்த்தவர் மமதானி அமெரிக்காவுடைய நியூயார்க்கினுடைய அமெரிக்காவுடைய ஹார்ட் சிட்டி என்று சொல்லப்படுகிற, இதயம் என்று சொல்லப்படுகிற அதிகமான மக்கள் தொகைகளை கொண்ட இடமான நியூயார்க்கை மேயராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஒரு சிறுவனிடத்தில், 35 வயது இளைஞனிடத்தில் ஒரு முன்னாள் ஆளுநர், நியூயார்க்கினுடைய முன்னாள் ஆளுநர் தோற்று போகிறார். தோற்றதற்கு பிறகு ஆண்ட்ரூ கியூமோ செய்தியாளர்களை சந்திக்கிறார். செய்தியாளர்களில் இவருக்கு சார்ந்த, ஆண்ட்ரூ கியூமோவுக்கு சார்ந்த இவருடைய கட்சியினர், இவருடைய அணியினர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இவர் மமதானியுடைய பெயரை உச்சரித்த உடனேயே மிக ஆக்ரோஷமாக கோஷமிடுகிறார்கள். அவருக்கு எதிராக, மமதானிக்கு எதிராக கோஷமிடுகிறார்கள். அப்போது ஆண்ட்ரூ கியூமோ ஒரே ஒரு உயர்ந்த சத்தத்தால், அவர்கள் அனைவர்களையும் அடக்கிவிட்டு ஒரு வார்த்தையை சொல்கிறார். நான் மமதானியை வாழ்த்துகிறேன், நமக்கு நியூயார்க் நகரின் நலன் தான் முக்கியம். யார் ஜெயிச்சா யார் தோத்தாங்கிறதல்ல, நமக்கு நியூயார்க் நகரத்தினுடைய வெற்றி தான் முக்கியம், நலன் தான் முக்கியம். அந்த நலனுக்கு பங்கம் ஏற்படாத விதத்தில் இன்று தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற மமதானி செயல்படுவார் என்று நம்புகிறேன், அவரை நான் வாழ்த்துகிறேன் என்று ஒரு எதிரணி பேசினார். அவருடைய பேச்சு சமூக வலைதளங்களுக்கு வருகிறது. இது இன்று மட்டுமல்ல, இனி எப்போதும் அவருடைய இந்த பேச்சு உச்சரிக்கப்படும், பேசப்படும். 2018 குடியுரிமை பெற்ற ஒரு இளைஞன் மிக குறுகிய காலத்தில் நியூயார்க்கினுடைய மேயராக உயர்ந்தார். அதற்கு அவருடைய உயர்ந்த உள்ளம் காரணமாக இருந்தது என்பதை உலகம் பேசும். ஆனால் அதே சமயத்தில் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவுடைய தனித்துவம் குறைந்து விட்டது, மமதானி நான் அதை செய்வேன் இதை செய்வேன் என்று சொல்கிறார். அவர் எதை செய்ய வேண்டுமானாலும் என் ஒப்புதல் வேண்டும், நான் இல்லாம அவரால் என்ன கிழிச்சிட முடியும் என்று ஒரு ஜனாதிபதி கேட்கிறார். உயர்ந்த எண்ணம் இருக்க வேண்டிய ஒரு ஜனாதிபதி இடத்தில் குறைவான எண்ணம் இருக்கிறது, அற்ப எண்ணம் இருக்கிறது. அந்த அற்ப எண்ணத்தை நாடே பார்த்து சிரிக்கிறது. தோற்ற ஒருவர் அவரை வாழ்த்துகிறார். அந்த வாழ்த்து, அந்த வார்த்தைகள் காலம் காலத்துக்கும் அவரை பாராட்டுகிறது. ஆனால் ஒரு அதிபருடைய வார்த்தை காலம் காலமாக அவரை ஏசுவதற்கும் பேசுவதற்கும் குறைத்து மதிப்பிடுவதற்கும் காரணமாக அமைந்து விடுகிறது. ஒரு மனிதன் யார் என்பதை அவனுடைய உள்ளம், உள்ளத்தின் மூலமாக வெளிப்படுகிற சொற்கள், அவனுடைய செயல்கள் அவனை தீர்மானிக்கும். ஜவஹர்லால் நேரு சில அரசியல் காரணத்திற்காக காஷ்மீரி சிங்கம் என்று போற்றப்படுகிற ஷேக் அப்துல்லாவை கைது செஞ்சிடறார். ஒரு கட்டத்துல கைது செய்து சிறையில் வைத்திருக்கிறார். ஆனால் ஷேக் அப்துல்லாவுடைய மகன் லண்டன்ல படிச்சிட்டு இருக்கிறார். அவர் படிப்புக்காக சிரமப்படுகிறார், கஷ்டப்படுகிறார் என்பதை தெரிந்த ஜவஹர்லால் நேரு அவருக்கு ஷேக் அப்துல்லாவை கைது செய்துவிட்டு அவருடைய மகனுடைய படிப்புக்கு என்ன தேவையோ அத்துணை தேவைகளையும் ஜவஹர்லால் நேரு நிறைவேற்றி கொடுக்கிறார். இன்றளவும் வரலாறு அவருடைய உள்ளம் சார்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி KR Narayanan கீழ் ஜாதியை சார்ந்தவர் தான். அந்த ஜாதியை சார்ந்த யாரும் இதுவரை உயர்ந்த பதவிக்கு வந்ததே கிடையாது. எல்லோராலும் ஒதுக்கப்படுகிற ஜாதியை சார்ந்தவர் தான். ஆனால் ஜவஹர்லால் நேரு KR நாராயணனை ஜனாதிபதியாக உயர்த்தி பார்த்தார். வரலாறு பேசிக் கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய நல்லெண்ணங்கள், ஒரு மனிதனுடைய உயர்ந்த எண்ணங்கள் எப்போதும் அவரை பார்த்து அவரை புகழ்ந்து கொண்டே இருக்கும். காலம் முழுக்க அவர் புகழப்படுவார். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு பேசும்போது சொன்னாங்க, உங்களுக்கு சொர்க்கவாதியை பார்க்கணும்னு ஆசையா இருக்கான்னு கேட்டாங்க. யாருக்கு தான் ஆசை இருக்காது சொல்லுங்க யாரும் சொல்லலாம்னு கேட்டாங்க. இப்போ ஒருத்தர் வருவாரு, அவருடைய தன் இடது கையில செருப்பை தூக்கிட்டு வருவாரு. அவருடைய அடையாளம் இடது கையில செருப்பை தூக்கிட்டு ஒருத்தர் இப்ப உள்ள வருவார். அவரை பார்த்துக்குங்க, அவர் சொர்க்கவாதி அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எல்லாத்துக்கும் ஆசை, அவரை பார்க்கணுன்ற ஆசை. சஹாபாக்கள் எதிர்நோக்கி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு மனிதர் வந்தார், வந்து உட்கார்ந்தாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே தெரியாதது போல எப்போதும் போல பேசி சபை முடிஞ்சு போச்சு. மறுநாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே மாதிரி சொல்கிறார்கள், அதே நபர் வருகிறார். மூன்றாவது நாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே சொல்கிறார்கள், அதே நபர் வருகிறார். அப்துல்லா இப்னு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா 3 நாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் குறித்து இவர் சொர்க்கவாதின்னு சொல்றாங்க. அதே நபர் தான் வருகிறார். அப்படியானால் இவர் சொர்க்கவாதி, இவர் அப்படி என்னதான் அமல் செய்கிறார் என்பதை பார்க்கணும் அப்படின்னு ஆர்வ ஆசையினால அப்துல்லாஹ் பின் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சபை முடிந்த பிறகு நைசா அவர்கிட்ட போய், எனக்கு எங்க அத்தாவுக்கும் சண்டை, வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு எங்க அத்தா, அதனால எனக்கு படுக்கிறது கொள்றதுக்கு இடம் இல்லை, தயவுசெய்து உங்க வீட்டுல வந்து ஒரு 2-3 நாளைக்கு நான் தங்கிடலாமா அப்படின்னு கேட்கிறாரு. கேட்டவுடனே தாராளமா வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டு போயிட்டார் தான் வீட்டுக்கு. அவர் வீட்டிலேயே இவர் 3 நாள் தங்கியிருக்கார். 3 நாளும் அவர் நிம்மதியா தூங்குறார். அப்துல்லா பின் அம்ர் இப்னுல் ஆஸுக்கு தூக்கம் இல்லை, முழிச்சுக்கிட்டே இருக்கிறார். அவர் எப்ப நைட்ல எந்திரிக்கிறார் பார்க்கணும், என்ன தொழுகிறார், வித்தியாசமா ஏதாவது தொழுகிறாரா, தஹஜ்ஜத் தொழுகிறாரா, அதுக்கு மேல வேற என்ன செய்யறார், நைட்டெல்லாம் என்ன இபாதத் செய்யறார் பார்க்கணும். அவர் கடைக்கு போறார் வியாபாரத்துக்கு, கூடவே இவரும் போறார். அவர் என்ன செய்யறார், எப்படி வியாபாரம் பண்றார், எல்லாத்தையும் பார்க்கிறார். 3 நாள் முழுக்க முழுக்க அவருடனே இருக்கிறார். இருந்து எந்த விதமான வித்தியாசத்தையும் பார்க்கல. ஃபர்லான கடமைகள் செய்கிறார், சுன்னத்தான வணக்கங்கள் செய்கிறார். இவர் என்ன செய்வாரோ அப்துல்லா பின் அம்ர் இப்னுல் ஆஸ் அதே வணக்கம் தான் அவரிடத்திலும் இருக்கிறது. அதை மீறி சிறப்பு வணக்கம்லாம் ஒண்ணுமே இல்லை அவர்கிட்ட. இவருக்கு ஆச்சரியமா போச்சு. 3 நாள் முடிஞ்ச பிறகு அப்துல்லா பின் அம்ர் இப்னுல் ஆஸ் அவர்கிட்ட போய் சொல்றாரு, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு எங்க அத்தாவுக்கும் எந்த சண்டையெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் உங்களை கண்காணிக்கணும் உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டிதான் போய் சொல்லி உங்களோட வந்து தங்கினேன். அதுக்கு என்ன ரீசன், காரணம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 நாள் சொர்க்கவாதியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா பாருங்கன்னு சொன்னாங்க. 3 நாளும் நீங்க தான் வந்தீங்க, உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனாலதான் உங்க பின்னாடியே வந்தேன். ஆனா உங்களிடத்தில் எந்த சிறப்பு வணக்கங்களையும் நான் பார்க்கல, வித்தியாசமான எந்த மற்றவர்கள் செய்வதை விட அதிகமான வணக்கங்கள் எதையுமே நான் பார்க்கல. பிறகு ஏன் உங்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்னாங்க, உங்கள்கிட்ட அப்படி என்ன அமல் இருக்குன்னு கேட்டார். அவர் சொன்னாரு, நீங்க பாத்தீங்கல்ல 3 நாளா, அதுதான் என் அமல், இதை தாண்டி எல்லாம் என்கிட்ட எந்த அமலும் இல்லை, நான் எதையும் செய்யறது இல்லை, நான் ஒளிச்சு மறைச்செல்லாம் ஒண்ணும் செய்யல, உங்களுக்கு எதை நீங்க பாத்தீங்களோ அதுதான் என்னுடைய அமல், நான் வேற எதுவும் செய்யலன்னார். அப்படியான்னு கேட்டு இவர் திரும்பி போனார். போனவரை கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் மறுபடியும் கூப்பிட்டார் அவர், இங்க வாங்க, ஒருவேளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை சொர்க்கவாதின்னு சொன்னதுக்கு இது காரணமா இருக்கலாமோ என்று நினைக்கிறேன், ஏன்னா வேற எந்த அமலும் என்கிட்ட கிடையாது. அது என்னன்னா, லா அஜிது ஃபீ நஃப்ஸி லி அஹதின் மினல் முஸ்லிமீன கஷா, என் மனசுல எந்த முஸ்லிமை பற்றியும் நான் தவறாக மோசடி செய்யணும்னு நினைச்சதே கிடையாது என் வாழ்க்கையில.
என் மனசுல யாரை பத்தி நான் தப்பா நினைச்சதே கிடையாது. வலா அஹஸத அஹதன் அலா கைரின் அத்தாஹுல்லாஹு இய்யாஹு. அல்லாஹ் யாருக்கோ எவ்வளவோ கொடுத்திருக்கான்ல, அதை பார்த்து நான் பொறாமப்பட்டது கிடையாது. இவன் இப்படி இருக்கிறானே, இவன் இப்படி இருக்கிறானே என்று நான் அதை பார்த்து பொறாமப்பட்டதும் கிடையாது. அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களா, உண்மை இந்த மனசுதான் எங்கள்கிட்ட இல்லைன்னாங்களாம். இந்த மனசுதான் எல்லோருக்கும் வராது. இந்த உள்ளம், இந்த நல்ல எண்ணம், இந்த நல்ல மனசு ஒருவரை சொர்க்கத்துக்கு உயர்த்தியது என்கிறார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கைஸ் இப்னு சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா சஹாபாக்களிலேயே மிக உயரமான மனிதர், வளர்ந்த மனிதர், ரொம்ப நட்டு நட்டு இருப்பார், ஹைட்டா இருப்பார் ஆள். கைஸ் இப்னு சஅத் இப்னு உபாதா, சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகன், நல்ல அறிவாளி, நுட்பமான அறிவாளி, யாரையும் சீக்கிரமா வளைச்சிருவாரு, யாரையும் சீக்கிரமா வதைக்கவும் செய்வார், அடி கொடுத்தாலும் அப்படி கொடுப்பாரு. ஆனா அவர் இஸ்லாத்துக்கு மாறிய பிறகு அவருடைய நிலைமை மாறிடுச்சு. லவ்லல் islam ல மகர்த்து மக்ரன் லா துத்கிகுல் அரப், அவரே சொன்ன வார்த்தை, இஸ்லாத்துக்கு மட்டும் நான் வரலன்னா அரபுகள்லாம் மூக்குல கை வைக்கிற மாதிரி நான் வேலை செஞ்சிருப்பேன், நான் செஞ்ச பிளான்லாம் வேற மாதிரி என்று அவர் சொன்னார். இஸ்லாத்துக்கு வந்த பிறகு தன்னை மாற்றிக்கொண்டார். ஒரு ஏழை கிழவி, ஜாத் இம்ராத்துன் அஜூஸ் தஷ்குர் ஃபக்ரஹா இலா கைஸ், காசு அந்த கைஸ் இப்னு சஅத் இப்னு உபாதா அவர்களிடத்தில் ஒரு கிழவி, ஒரு ஏழை கிழவி ஒத்தி வந்து தன்னுடைய வயிற்று பசிக்காக கேட்கிறார். ரொம்ப பசியா இருக்கு, சாப்பிட்றதுக்கு ஒண்ணும் இல்லை என்று அவர் சொல்றார். ஃபகால லி ஹதமிஹி, கைஸ் இப்னு சஅத் தன்னுடைய ஹாதிம்கள்ட்ட, தன்னுடைய பணியாளர்களுக்கு சொன்னாராம், இம்லஉ பைத்தஹா குப்ஸன் வ சமனன் வ தமரா. வயசான காலத்துல இந்த பெண்மணி இப்படி தெரு தெருவா வந்து வீடு வீடா வந்து கேட்டுதான் சாப்பிடணுமா? அந்த கிழவிக்கு சோறு கொடுக்கறது நம்ம கடமை இல்லையா? அடுத்த முறை இந்த கிழவி இப்படி நம்மள்ட்ட வரக்கூடாது. வரக்கூடாதுன்னா என்ன செய்யணும்? அவளுடைய வீடு முழுக்க ரொட்டியாலும் பேரித்தம்பழங்களினாலும் நெய்யாலும் நிரப்புங்கள். எவ்வளவு தேவையோ அவ்வளவு உணவுகளை அந்த பெண்மணிக்குண்டான உணவு கொண்டு போய் கொடுங்க என்று அவள் இறந்து போகும் வரைக்கும் கைஸ் இப்னு சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலாவுடைய புறத்திலிருந்து அந்த பெண்மணிக்குண்டான சாப்பாடு உணவு வீடு தேடி சென்றதாக வரலாறு சொல்கிறது. அதே போல ஒரு சந்தர்ப்பத்தில் கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களுடைய தலைமையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சைஃபுல் பஹர் என்கிற ஒரு போருக்காக 300 சஹாபாக்களோடு அவர் புறப்பட்டு போறார். கைஸ் ரலியல்லாஹு தஆலா சுமார் 18-20 நாட்கள் அந்த போரினுடைய பயணம்.
இந்த நாட்கள்ல சஹாபாக்கள்ல பெரும்பாலோரிடத்தில் உண்ணுவதற்கு சாப்பிடுவதற்கு சாப்பாடே கிடையாது. அப்ப இந்த கைஸ் இப்னு சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா கிட்டத்தட்ட அந்த போர் முறிந்து திரும்பி வரும் வரைக்கும் 18-20 நாள் வரைக்கும் முழு செலவையும் இவரே ஏற்று நிம்மதியான சாப்பாடு, வீட்டுல இருக்கும்போது கூட அப்படி சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. போர்க்களத்துல அவ்வளவு உயர் ரகமான உணவுகளை, உயர்தரமான சாப்பாடுகளை கைஸ் இப்னு சஅத் இப்னு உபாதா அவர்களுக்கு கொடுத்தாரு. போர் முடிஞ்சு வந்த பிறகு அவங்க நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், நாங்க இங்க இருக்கும்போது கூட அப்படி சாப்பிட்டு இருக்க மாட்டோம் போல தெரியுது, போர்க்களத்துக்கு போய் திருப்தியான சாப்பாடு முழு நாளும் நாங்க இருந்த காலம் முழுக்க கைஸ் தான் பொறுப்படுத்திக் கொண்டார், எல்லா செலவுகளும் அவர் தான், எங்களுக்கு நிம்மதியான உணவு கொடுத்தார் அப்படின்னு கைஸ் பின் சாத் பின் முஆதாவை பத்தி மற்றவர்கள் சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைஸை பற்றி சொன்னார்களாம், அம்மா இன்னஹு ஃபி பைத்தி ஜூத், அவர் வள்ளல் குடும்பத்து பிள்ளை. அவர் என்ன சாதாரண ஆளா? அவங்க அத்தா யாரு? சாத் பின் உபாதா, பெரிய கோடீஸ்வரர், அள்ளி அள்ளி கொடுத்தவர், கொடுத்து சிவந்த கரமுடையவர். அவர் புள்ள கைசு, அவர் சாதாரணமாக இருப்பாரு, அவர் வள்ளல் குடும்பத்து புள்ள அப்படின்னு யார் சொன்னா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாயால் நாவால் பாராட்டுக்குரியவர் கைஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மனதால் உயர்ந்து நின்றார்கள். ஒரு கட்டத்துல அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களாம். பேசும்போது இவங்க ரெண்டு பேரும் தங்களுக்குள் பேசினது, லவ் தரக்னா ஹாதல் ஃபதாலி சஹாஇஹி லஅஹலக மாலி அபீஹி. இந்த மனுஷன் சதக்கா செய்யறத பார்த்தா அவங்க அத்தா சொத்தெல்லாம் காலி பண்ணாம விடமாட்டார் போல தெரியுதே அப்படி சொல்லுவோம்ல. அப்படி அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தஆலா ரெண்டு பேரும் கைஸ் அவர்களை பார்த்து சொல்றாங்க, லவ் தரக்னா ஹாதல் ஃபதாலி சஹாஇஹி லஅஹலக மாலி அபீஹி. இவருடைய தான தர்மத்தை இவருடைய செலவினங்கள் எல்லாம் பார்த்தா அவங்க அத்தா சொத்தை ஃபுல்லா காலி பண்ணிடுவார் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லினார். இந்த செய்தி அத்தா சாதுபின் உபாதாவுடைய காதுக்கு போச்சான். காதுக்கு போன உடனே சாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நேரடியாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்துட்டாங்க. வந்து தயவு செய்து என் புள்ளைய அதிகமா தர்மம் செய்ய வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல வந்திருப்பாங்க நம்ம நினைப்போம். ஆனா அவங்க அதுக்கு வரல. சாத் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், என் புள்ள சதக்கா செய்யறத பத்தி குறை சொல்றதுக்கு இவங்க யார்? மை யுஅத்திருனி மின் இப்னி அபி குஹாஃபா வ இப்னில் கத்தாப்.
அபூபக்கர் உமர்னு சொல்லல, இப்னு அபி குஹாஃபா, அபூ குஹாஃபாவுடைய மகனுக்கும் ஹத்தாபனுடைய மகனுக்கும் என்ன உரிமை இருக்கிறது? அபூபக்கர் உமருக்கும் என் பிள்ளை பத்தி பேச என்ன உரிமை இருக்கிறது? யுபக்கிலானி அலைய இப்னி, என்னுடைய பிள்ளை இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கஞ்சனாக்கிடுவாங்க போல தெரியுது. யார சொல்லலாம், அவங்கள்ட்ட அப்படி பேச வேணாம்னு சொல்லுங்க, என் பிள்ளை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்யட்டும் என்று தன்னுடைய மகனுக்கு முழு சுதந்திரம் கொடுத்தவர்கள் சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவ்வளவு அதிகமாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பை பெற்றவர்கள். ஒரு கட்டத்தில் அவருடைய கடைசி தருவாய் எந்த அளவுக்கு என்றால், மன் அராதல் கருத ஃபல்யஅதி, ஒரு பொது அறிவிப்பு செஞ்சாராம் கைசர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னு நமக்கு தெரியும். எவ்வளவு சிரமமான, எவ்வளவு கஷ்டமான வாழ்க்கை வாழ்ந்தாங்க. உணவுக்கு கூட, உண்பதற்கு கூட எவ்வளவு சிரமப்பட்டாங்கன்னு தெரியும். அந்த நேரத்துல, அந்த காலகட்டத்துல இந்த கைசர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு பொது அறிவிப்பு செஞ்சாங்களாம். மன் அராதல் கருத ஃபல்யஅதி, யாருக்கெல்லாம் கடன் வேணுமோ என்கிட்ட வந்து வாங்கிக்கிங்கன்னு. யாருக்கெல்லாம் கடன் வேணுமோ, இப்ப கூட நம்மளால சொல்ல முடியாது. சொன்னா முதல் முதல்ல வரவர் நம்ம ஏரியால இருக்கிற பெரிய கோடீஸ்வரன் பிள்ளையா தான் இருப்பான். தர்றேன்னு சொன்னா வாங்குறதுக்கு தயார், எல்லாம் ரெடி, எல்லாம் கியூ கட்டி நின்றோம். பொது அறிவிப்பு செய்க, யார் யாரு கடன் வேணுமோ அது வாங்குங்க என்று பொது அறிவிப்பு செய்கிறார். அதிகமான பேர் ஃபஜா இலைஹிம் உனாசும் கதீருன் அக்ரதஹும் 40,000 அல்ஃபன், அப்போவே 40,000 திர்ஹங்களை கருதாக கடனாக கொடுத்தார். வதசத்தக பில் பவாக்கி, இன்னும் அதிகமானதை சதக்காவாக செய்தார். வதாத்த யௌமின் அஸாபஹு மரது, ஒரு நாள் அவருக்கு உடம்பு சரியில்லாம வீட்டுல படுத்துட்டார். வீட்டுல படுத்திருக்கிறாரு. படுத்த உடம்பு சரியில்லாத கைசர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அதிகமாக நலன் விசாரிப்பதற்கு யாரும் வரல. பொதுவா இப்படி இவ்வளவு தூரம் செஞ்சாருன்னா யாரெல்லாம் அவர் மூலமாக பயன் பெற்றாங்களோ அவங்க எல்லாமே அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா வந்து பாக்குறது இயல்பு தானே. ஆனா இவர் உடம்பு சரியில்லாம படுத்திருக்கிறார், இவரை பாக்குறதுக்கு யாருமே அதிகமா வரல. அப்ப இவங்க தன்னுடைய மனைவிட்ட கேட்டார், லிம கல்லாவாதி, என்ன நலன் விசாரிக்க வர்றவங்க ரொம்ப கம்மியா இருக்கிறாங்களே, என்ன ரீசன், என்ன காரணம், ஏன் யாருமே வர்றது இல்லைன்னு கேட்டாராம். அப்ப அந்த மனைவி சொன்னாங்களா, ஃப அஜாபத் லிஅன்னஹும் யஸ்தஹ்யூன மின் அஜ்லி தைனிக், உங்கள்ட்ட கை நீட்டி கடன் வாங்கியிருக்காங்கல்ல, வெக்கப்பட்டு போய் வராம இருக்காங்க. ஏன்னா தவணை முடிஞ்சு தவணை முடிஞ்சு தவணை முடிஞ்சு போய்கிட்டு இருக்கு. நீங்க இது வரைக்கும் யார்கிட்டெல்லாம் கடன் கொடுத்தீங்களோ அவங்கள்ட்ட என்னப்பா நான் டேட் ஆச்சு இன்னும் திருப்பி தரலையா அப்படின்னு கேட்கிற எண்ணமே இல்லை உங்களுக்கு. அவங்களுக்கு பல தவணைகள் தாண்டி போச்சு, நம்ம கை நீட்டி கடன் வாங்கிட்டோமே இன்னும் கொடுக்காம இருக்கிறோமே அப்படின்னு வெக்கப்பட்டு போய் உங்கள்கிட்ட வரல யாரும்.
இப்படி அந்த மனைவி சொன்ன உடனேயே கடைசி தருவாயில் படுத்திருக்கிற கைஸ் இப்னு சஅத் இப்னு அபி உபாதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உடனடியாக ஒரு அறிவிப்பாளரை கொண்டு அறிவிப்பு செய்ய சொன்னார்களாம், மன் கான அலைஹி தைனுன் ஃபஹுவ லஹு. யாருக்கெல்லாம் நான் கடன் கொடுத்திருந்தேனோ அது அனைத்தும் மன்னிக்கப்பட்டது. யாரும் 5 நிமிஷம் திருப்பி தர வேணாம். யாருக்கெல்லாம் நான் கடன் ஏன்னா என்னை வந்து சந்திக்கிறதுக்கு அது தடையா இருக்கு. என்கிட்ட நீங்க கை நீட்டி காசு வாங்கிட்டீங்க, என்கிட்ட நீங்க கடன் வாங்கிட்டீங்க, கடன் வாங்கினதுனால முகத்தை பார்க்க முடியல என்கிற ஒரு சூழல் வந்தால் முகத்தை பார்க்கட்டும். கடன் என்ன கடன், காசு என்ன காசு, யாரெல்லாம் என்னிடத்தில் கடன் வாங்கினீர்களோ அனைத்தும் மன்னிக்கப்பட்டது என்று கைஸ் இப்னு சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்தார்களாம். எப்படி ஒரு உயர்ந்த உள்ளத்திற்கு சொந்தக்காரர்களாக சஹாபாக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். எல்லாவற்றையும் விட நாம் எப்படி இருக்கிறோம், நம்முடைய பண்புகள் என்ன, நம்முடைய ஒழுக்கங்கள் என்ன, நம்ம எவ்வளவு இபாதத் செய்யறோம், அனைத்தையும் விட இபாதத்தை விட சிறப்பு நல்ல எண்ணத்துக்கும் நல்ல மனசுக்கும் தான். இன்னமல் ஆமாலு பின் நிய்யாத் என்பார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். புகாரியினுடைய முதல் ஹதீஸாக பதியப்பட்டிருக்கும். புகாரியினுடைய ஹதீஸ் கிரந்தத்துல முதல் ஹதீஸ் இன்னமல் ஆமாலு பின் நிய்யாத், உங்களுடைய அமல்கள் எல்லாம் தீர்மானிக்கப்படுவது உங்களுடைய எண்ணத்தை கொண்டுதான். எப்படி எண்ணம் இருக்கு, உங்களுடைய மனசு எப்படி இருக்கு, நீங்கள் உள்ளத்தால் உயர்ந்தவர்களாக வாழுகிற போது, அடுத்தவர்களை பற்றி தேவையில்லாத எண்ணங்கள் இல்லாதவர்களாக இருக்கிற போது உங்களுடைய வாழ்வு சிறக்கும். இப்படித்தான் ஒரு நாட்டின் பிரதமராக இருந்தாலும், ஒரு வீட்டினுடைய ஒரு தலைவராக இருந்தாலும், அவர் நல்லா இருந்தா வீடு நல்லா இருக்கும். நாட்டு தலைவன் நல்லா இருந்தா நாடு நல்லா இருக்கும். நாட்டு தலைவன் நாட்டு மக்கள் மீதே சந்தேகப்பட்டால் அந்த நாடு உருப்படாமல் போகும். அதைத்தான் பல நாடுகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது, இந்தியாவும் அனுபவிக்க தயாராகி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை ஆளுபவர்களையும் நம்மையும் நல்லெண்ணம் கொண்டவர்களாக, உயர்ந்த உள்ளத்துக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.